வணக்கம் உறவுகளே, விடை தெரியா காதல் part four. நான் உங்கள் ஏஎஸ். இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கும்போது சண்டை ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப அதிகமாயிடுது அம்மாவுக்கும் பொண்ணுக்கும். அப்போ தான் அவங்க அப்பா வர்றாரு. சாரா வேகமாக வெளியில் போகும்போது, அம்மா எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சாப்பாட்டை கோவத்தில் காமிக்காத. ஏன்னா தான் பொண்ணு மேலே அலாதி பிரியம் கொண்டவர் அவங்க அப்பா ரவிச்சந்திரன். தான் பொண்ணு என்ன ஆசைப்பட்டாலும் அதை நடக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர். அப்போ தான் சாராவை கூப்பிட்டு பேசுகிறாரு. ஏம்மா இப்படி பண்ணுற, இந்த ஒரு தடவை நீ மீட் பண்ணு, அப்படி நீ மீட் பண்ணி அவர் உனக்கு இந்த மாப்பிள்ளை ஓகே ஆகலைன்னா நீ என்ன சொல்றியோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அவ, அப்போனா நான் வெளிநாடு போகிறதுக்கு நீங்கள் ஒத்துக்கணும், நாங்கள் போய் பிஸ்னஸ் பண்ண ஒத்துக்கணும், எனக்கா எப்போ தோணுதோ நான் அப்போ நான் மேரேஜ் பண்ணிப்பேன், அது வரைக்கும் நீங்கள் என்னை கம்பல் பண்ணக்கூடாது, இதுக்கு டீல்னா நான் இந்த மாப்பிள்ளையை போய் பார்க்குறேன் அப்படின்னு. ஓகே கண்டிப்பாக நீ போய் பார்க்கலாமா, இந்த விஷயத்துக்கு எனக்கு டீல் அப்படின்னு சொல்கிறேன். இதை கேட்டு ஜானும் முறைக்கிறாங்க.